செம காமெடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெஸ்ட் வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Ayali வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அண்ணியை ஒவ்வொரு வாட்டியும் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க இந்த மோனிகாவை நம்ம ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும்ல, என்ன சொல்கிற? நம்ம ஏதாவது இங்கே நம்ம பேசினா நம்ம யார் என்ன ஏதுன்னு துருவி துருவி யோசிப்பாங்க. சிவா, நம்ம அவளை அடிக்கணும், நம்ம தான் அவளை அடித்தோன்னு அவளுக்கு தெரியணும். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா யதார்த்தமாக நடந்த மாதிரி இருக்கணும். நீ என்ன சொல்ல வர Ayali, அப்படியான்னு சொல்லிட்டு காமெடியாக வந்து பேசுகிறாங்க. ஓகே, என்ன இந்த திட்டம் சூப்பர் தான். ரவியை இப்போ வம்புலுங்க, நான் அண்ணியை வந்து கூட்டிகிட்டு இங்கே வரேன், அதுக்கப்புறமேட்டு நமக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணி கீழே வாங்க நீ, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி Ayali வந்து கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நான் வரலை, நீங்கள் போங்க. அவர் அங்கே சிரிச்ச முகமாக வந்து விளாண்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய மனசில் தெம்பும் எனக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அண்ணி ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னால் வர முடியாதுன்னா நீ போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உங்களை கூப்பிட்டு வரேன், வர போகிறீங்களா இல்லையான்னு Ayali வந்து இந்திராணி கையை பிடிச்சிட்டு அப்படியே மாதம் வந்து இழுத்துட்டு வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து எதுக்காக இங்கே வரீங்க, இங்கே அவ சந்தோஷமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கன்னு சொல்லி சிவா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரவி கிட்ட ஒரு பந்து வந்து கொடுக்குறாங்க. அது பலூனில் வந்து தண்ணியெல்லாம் வந்து நிரப்பியிருக்கு. அதில் வந்து கலர்லாம் வந்து வச்சு தான் தண்ணி வந்து நிரப்பி வச்சுருக்காங்க. மோனிகாவுக்கு பக்கத்துலேயே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவா வந்து கரெக்டான நேரம் பார்த்து குனியணும். இதை வந்து ரவி சிவா மேலே அடிக்கும்போது சிவா குனிஞ்சதுனால மோனிகா மேலே படணும். இதுதான் அவங்க யோசிச்சு வச்சுருக்காங்க. கரெக்டாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரவியை வந்து கரெக்டாக உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம சிவா. அப்பான்னு பார்த்து, அண்ணி பாருங்க அண்ணி, நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கணும் தானே நான் இங்கே உங்களை வர வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவாங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவா வந்து நவுறாங்க. கரெக்டாக வந்து மோனிகா மேலே அந்த பலூன் வந்து பட்டுருது. அவங்க ஃபுல்லாக வந்து கலர் வந்து ப்ளூ கலராக வந்து ஆகுறாங்க. அந்த கலர் தண்ணிங்கிறனால செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ரவி செம்மையாக வந்து குறி வச்சுருக்கீங்க போல இருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரியே மோனிகா வந்து அடிச்சிட்டிங்க, சூப்பர் தான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னேன், நான் எப்போ சொன்னேன், நீங்கள் தானே இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணி சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்களே, இதுதான் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறப்ப இந்திராணி விழுந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க மோனிகா. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சிரித்தோன்னே இந்திரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீ இவ்வளோ கேவலமாக நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கேவலமாக நடந்துக்கிட்டேன்னா நான் யதார்த்தமாக இங்கே நின்னேன், நீ இப்படியெல்லாம் வந்து ஆயிருக்குன்னா அதுக்கு நானா பொறுப்புங்கிற மாதிரி பேசுகிறப்ப எங்கள் அன்னைக்கு இப்படியெல்லாம் யோசிக்க தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், இது எங்களோட ஏற்பாடு தான், அதுக்காக தான் அண்ணியை வந்து கூட்டிகிட்டு வந்தோம். நீ இந்த பலூனை வச்சு இவரோட ஹஸ்பண்டு கூட விளாண்டுக்கிட்டு இருந்த, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்களால் சும்மா இருக்க சொல்கிறியா? இந்த வீட்டுக்கு வந்தனா ஒவ்வொரு வாட்டி வரப்ப நாங்கள் உன்னை இது மாதிரி தான் வந்து வரவேற்போம். இந்த வீட்டுக்கு வரணுமா வேணாமா நீயே முடிவு பண்ணிக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொன்னோன்னே, சரி சரி உன்னை பார்த்தாலே எனக்கு காமெடியாக சிரிப்பு சிரிப்பாக வருது, முதல்ல போய் மூஞ்சியை வந்து அலம்பிட்டு வான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க மோனிகா. அப்பன்னு பார்த்து அவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க ரித்திகா. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, சாரி மோனிகா அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, இதே மாதிரி நான் எல்லாரும் வந்து விளாட்றப்ப இந்திராணி மேலே இதே மாதிரி பலூனை வச்சு நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரிங்க பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மோனிகா வந்து அந்த இடத்துல பலூனை வந்து கையில் வச்சுருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்திராணிக்கு பதிலாக அந்த இடத்துல ரித்திகா மேலே பலூன் வந்து அடிச்சிடுறாங்க. நம்ம Ayali வந்து இந்திராவை லைட்டாக வந்து தள்ளினதுனால அவங்க நவுந்துடுறாங்க. மோனிகாவை வந்து கரெக்டாக குறி வச்சு நம்ம ரித்திகா வந்து அடிச்சிட்டாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அச்சச்சோ, பிளான் பண்ணால் யாருக்கும் தெரியாமல் பிளான் பண்ணணுமா? நாங்கள் செஞ்ச அதே பிளானையா நீங்கள் ரிப்பீட் பண்ணுவீங்க? இது உங்களுக்கே வந்து காமெடியாக தெரியலையா அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கே யார் என்ன செஞ்சாலும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கே வந்து கேவலமாக தெரியலையான்னு சொல்லி கபிலன் வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. ரித்திகா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இது ஜஸ்ட்டு வந்து விளையாட்டு தானே, எல்லாரும் சிரிச்ச முகமாக இருக்கணும் தான் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் நான் உன்னை எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், அக்கா விஷயத்தில் நீ மரியாதையாக வந்து நடந்துக்கணும்னு. எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான். எங்கள் அக்கா என்னை அடித்தாலும் சரி உதைச்சாலும் சரி, என்னை பொறுத்தளவு அவங்க மேலே நான் பெரிய மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்து நடந்துக்க. டேய் கபிலா விட்றா, இதை போய் பெருசாக வந்து சொல்லிகிட்டு இருக்க, அவள் ஏதோ காமெடியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்துட்டுலாம் போக முடியாது, பார்த்துக்கங்கிற மாதிரி எச்சரிச்சுட்டு அங்கேருந்து அவர் மாட்டுக்கும் போகிறாங்க. அச்சச்சோ இப்போ ரித்திகாவை பார்த்து வந்து சிரிக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல சிவாவாயிலையும் செமையாக காமெடி பண்ணுறாங்க. ஜோடி பொறுத்தோன்னா இப்படி தான் இருக்கணும். மோனிகா ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி வந்து பலூனால் அடி வாங்கினா பார்ட்னரும் சேர்ந்து அதே செகண்ட் வந்து அடி வாங்குறதெல்லாம் கொடுப்பனா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, திருப்பியும் போங்க போங்க அடுத்த திட்டம் எங்களுக்கு தெரியாமல் வந்து பண்ணுங்க, அப்பயாவது உங்களால் சாதிக்க முடியுதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஏய் இந்த வீட்டு மருமகளாக இருந்துட்டு அவ கூட சேர்ந்து சதி செஞ்சுக்கிட்டு இருக்கியே நீ எல்லாம் என்னடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆலி வந்து கேட்கும்போது இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க ரெண்டு பேரும் கோவப்படுறாங்க. இப்போ தெரியுதா ஆரம்பத்தில் எப்படி எல்லாம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னு? ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகா வந்து மூஞ்சியெல்லாம் அலம்பிட்டு அப்படியே வராங்க. எனக்கு ரொம்ப வந்து கோவம் வருது, என்ன செஞ்சாலும் கண்டுபிடிச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப செழியன் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம இந்திராவும் அந்த இடத்துல சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோ நாளாச்சு தெரியுமா இப்படியெல்லாம் வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சு. ஆமாம் ஆமாம், என்ன முக்கால்வாசி நேரம் நீங்கள் தானே வந்து அழ வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்போ சிரித்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன இவங்க சேர்ந்து ஒத்துமையாக வந்து பேசுவாங்கன்னு பார்த்தா பேசுனா கூட சண்டை தான் போடுவாங்க போலயே அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். என்ன பண்ணுறது, ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் அமையும். இவங்க ரெண்டு பேரும் பேசினாலே வந்து சண்டை தான் வருது. ஆனால் இதுக்கு யார் முக்கிய காரணமாக இருக்கா? நம்ம ரித்திகாவும் மோனிகாவும் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வராமல் இருந்துட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம உதய பெருமாளுக்கு ஒரு கால் வருது. என்ன சார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் ஏற்கனவே ஏகப்பட்ட வாட்டி உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க விடுங்க, எனக்கான நேரத்தை எனக்கு கொடுங்க, அப்போ தான் என்னால் ஏதாவது செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காப்புல நம்ம உதய பெருமாள். இவங்களோட ஒரே தொல்லையாக போச்சு, ஆவுன்னா இப்படியே வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் இந்த விஷயத்தில் சம்மந்தம் இருக்குன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. நான் எத்தனை விஷயத்தில் தான் என் குடும்பத்துக்கு இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை கொடுப்பேன்னு தெரியலையே, எல்லாத்தையும் விட்டு விலகி வந்தால் கூட நம்மளை சும்மா விட மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி உதயபெருமாள் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. Ayali வந்து திங்க் பண்ணுறாங்க, சிவா மாமாவுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தாலே வந்து சரியில்லை, இல்லை இல்லை அவங்க இந்திராவோட வாழ்க்கையை நினச்சி சோகமாக இருப்பாங்கன்னு சிவா வந்து டைவர்ட் பண்ணிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்கும் தான் நினைக்கிறேன், என்ன ஏதுன்னு சரியாக வந்து தெரியல, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மாமா மேலே கவனமாக வந்து பார்த்துக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. Ayali நீ யோசிச்சா கரெக்டாக இருக்குமே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவாவும் அயலியும். சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் வந்து அவங்க அப்பா வந்து பின் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.